ஒரு கடிதத்தை கொடுத்து நாங்கள் உங்களுக்கு என்றோ ஒரு நாள் வீடு தருகிறோம், காணி தருகிறோம் என்று சொல்கிறார்கள். இதுதான் நடத்திய அந்த விழா. யாரை ஏமாற்றுகிறீர்கள் ஐயா நீங்கள்? வெக்கமில்லையா உங்களுக்கு? 10,000 வீட்டை இந்தியாவோட பேசி வாங்கியது யாரையா? நாங்கள் வாங்கிறோம். மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகிய எங்களது டிபிஏ பாமர மக்கள் அறியாமை காரணமாக, ஏழ்மை காரணமாக மக்கள் தங்களுக்கு வீடு கிடைக்க வேண்டும், காணி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பில் இருப்பவர்கள். நாங்கள் அதை ஆரம்பித்தோம். உண்மையிலேயே நண்பர் அனுரகுமார திசாநாயக்க அவர் நடித்து நான் அனுதாபப்படுகிறேன், பரிதாபப்படுகிறேன்.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
பண்டாரவளையிலே சிறப்பான வர்ணமயமான ஒரு நிகழ்வை, விழாவை அரசாங்கம் நடத்தியது. அது மகிழ்ச்சி. அந்த வர்ணமயமான நிகழ்வு என்பது ஒரு திருமண விழாவாக இருக்குமானால், திருமண விழாவிலே விருந்தினர்கள் வந்தார்கள், எக்கச்சக்கமான மக்கள் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டார்கள், மேடை இருந்தது, அலங்காரம் இருந்தது, எல்லாம் இருந்தது. மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பிரதானிகள் எல்லாம் சிரித்த முகத்துடன் இருந்தார்கள், வர்ணமான ஆடைகள் இருந்தன. ஆடல் பாடல் இருந்தால் தெரியவில்லை, இருந்திருக்கலாம் நம்புகிறேன். ஆனால் அந்த திருமண விழாவிலே பிரதானிகளான முக்கியஸ்தர்களான மணமகளும் மணமகனும் இல்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் மணமகள் என்றால் யார்? அந்த விழா நடத்த காரணம் என்ன? மலையக தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக பெருந்தோட்ட பெண் தங்கிய வறிய மக்களுக்கு நாங்கள் என்று ஆரம்பித்த அந்த காணி தரும் வீடு தரும் காணி உரிமை வீட்டுரிமை செயல்பாட்டை முன்னெடுக்கின்றோம் என்று சொன்ன இந்த அரசாங்கத்தின் செயல்பாடாக இருந்தது. ஆகவே நான் சொன்ன மணமகன் என்றால் காணி, மணமகள் என்றால் வீடு. அது காணியும் இல்லை, வீடும் இல்லை. ஆகவே மணமகனும் இல்லாத மணமகனும் இல்லாத ஒரு விழாவைத்தான் இந்த அரசாங்கம் நடத்தி தன்னை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி இருக்கிறது. உண்மையிலேயே நண்பர் அனுரகுமார திசாநாயக்க அவர் நினைத்து நான் அனுதாபப்படுகிறேன், பரிதாபப்படுகிறேன். காரணம், அவர் நாடு முழுக்க ஓடுகிறார், உலகம் முழுக்க ஓடுகிறார், கடுமையாக உழைக்கிறார், அரசாங்கத்தை விட பிரபலமாக இருக்கிறார், தன் சொந்த அரசாங்கத்தை விட அவர் பிரபலமாக இருக்கிறார். அவர் பேரை பயன்படுத்தி கொண்டு அவர் சுற்றி இருக்கும் சில அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், குறிப்பாக மலையகத்தை பிரதிப்படுத்துவதாக சொல்லக்கூடிய சில அரசியல்வாதிகள் அவரை தவறாக பயன்படுத்துகிறார்கள். தங்களது இயலாமையை மறைப்பதற்காக அவரையும் பயன்படுத்துகிறார்கள், இந்திய தூதுவரையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு காணி உரிமை வீட்டுரிமை விழா என்னென்ன இருக்க வேண்டும், என்னென்ன இருக்க வேண்டும் சொல்லுங்கள் பார்ப்போம். முதலிலே அங்கே காணி அடையாளப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும், அது இல்லை. அந்த அடையாளப்படுத்தப்பட்ட காணியிலே அடிக்கல் நாட்டப்பட வேண்டும், வீட்டுக்கு அடிக்கல் நாட்டப்பட வேண்டும், அதுவும் இல்லை. அது இல்லாவிட்டால் அடிக்கல் நாட்டி வீடு கட்டப்பட்டு முழுமையாக்கப்பட்டு வீடு கையளிக்கும் புதுமனை புகுவிழா நடந்திருக்க வேண்டும், அதுவும் இல்லை. அதையடுத்து கட்டப்பட்ட வீடுக்கு தேவையான தண்ணீர், மின்சாரம், வீதி ஆகிய உட்கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்க வேண்டும், அதுவும் இல்லை. உட்கட்டமைப்பு, மின்சாரம், தண்ணீர், பாதை இல்லை, வீடு இல்லை, அஸ்திவாரம் இல்லை, காணி இல்லை, எதுவுமில்லை நிலையிலே ஆக ஒரு கடிதத்தை கொடுத்து நாங்கள் உங்களுக்கு என்றோ ஒரு நாள் வீடு தருகிறோம், காணி தருகிறோம் என்று சொல்கிறார்கள். இதுதான் நடத்திய அந்த விழா, காணி உரிமை விழா, வீட்டுரிமை விழா. யாரை ஏமாற்றுகிறீர்கள் ஐயா நீங்கள்? வெட்கமில்லையா உங்களுக்கு? நாங்கள் இந்துக்கள் அல்லது பௌத்தர்கள் பிரதானமான நாட்டிலே எங்களை பொறுத்தவரையிலே பொய் சொல்வது பிழை, பிழை செய்வது பெரும் பிழை. இதுதானே எங்கள் மதம் எங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. பொய் சொன்னால், பிழை சொன்னால் வெட்கம் இருக்க வேண்டும், பயம் இருக்க வேண்டும். நான் பொய் சொல்ல பயப்படுகிறேன், நான் பிழை செய்ய பயப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். அதுதான் எங்கள் தேவ தர்மம், மத தர்மம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. வெட்கமெல்லாம் செய்திருக்கிறீர்கள் நீங்கள் அதை. ஆகவே இது மன்னிக்க முடியாத பிழை. இந்தியாவுக்கு நாங்கள் இருக்கிற நன்றி தெரிவிக்கிறோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் நேற்று நடத்திய அந்த நாடகத்திலே பிரதமான துருப்பொருள் என்னவென்றால் 10,000 வீட்டை இந்தியாவிட பேசி வாங்கியது யாரையா? நாங்கள் வாங்கிறோம். மனோ கணேசன், திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகிய எங்களது TPA Tamil முற்போக்கு கூட்டணி நாங்கள் தான் வாங்கினோம். பேர் சொல்லாவிட்டால் பரவாயில்லை, அது உண்மை. அவர் அது தந்த காகிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. 2017ஆம் வருடம் இந்திய அரசாங்கம் நரேந்திர மோடி நோர்வூடுக்கு வந்து மலையத்துக்கு வந்து எங்கள் மேடையில், நாங்கள் அமைத்த மேடையிலே, நான் பேசிய உரையாற்றிய மேடையிலே அவர் உரையாற்றி தான் அப்பொழுது 10,000 வீடு என்று சொன்னார். மறந்துவிடக்கூடாது, உண்மை அது. வரலாறு மறக்க முடியாது. யார் யார் இந்த அரசாங்க காவடி தூப்புகிறார்கள், பொய் பேசுபவர்கள், அரசு அடுக்குகளை பகிரங்க சமூக ஊடகங்களை கழுவுவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உண்மை உண்மைதான், மறக்க முடியாது யார், அதான் உண்மை. ஆகவே தான் நாம் மீண்டும் மீண்டும் பார்லிமெண்ட் சொல்கிறேன், பாராளுமன்றத்திலே தயவு நீங்கள் புதிதாக செய்ய தேவையில்லை, ஒன்றும் செய்ய தேவையில்லை. நாங்கள் ஆரம்பித்த அந்த வீட்டு திட்டத்தை, காணி உரிமை திட்டத்தை, வீட்டு உரிமை திட்டத்தை முன்கேட்டு சொல்லுங்கள் என்று தான் சொல்கிறோம் நாங்கள். அது செய்யவில்லை. மட்டுமல்ல, ஏமாற்றுகிறீர்கள். எங்களை மட்டுமல்ல, அனுரகுமார சானா கேட்டு உங்கள் ஜனாதிபதி நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள், அது உண்மை.
அது தவிர அனுரகுமார திசாநாயக்க நேற்று சம்பள அதிகரிப்பு பேசினார். வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன், மன மகிழ்கிறேன். ஆனால் அவர் சொல்லி 1750 ரூபா என்பது என்ன அடிப்படை சம்பளமா? இப்பொழுது 1350 இருக்கிறது கேட்க விரும்புகிறேன். அல்லது 350க்கு மேலதிகமாக கொடுப்பனவுகளாக கேட்க விரும்புகிறேன். இரண்டு 1350க்கு தான் EPF போன்ற சலுகைகள் கிடைக்கும், கொடுப்பனவு கிடைக்காது. அப்படி இருந்தாலும் கூட கம்பெனிகளின் நிலைப்பாடு தெளிவாக இருக்கிறது. அதிக தேயிலை கொண்டு வந்தால், ரப்பரில் தோட்டம் அதிக பால் வந்தால் தொழிலாளர்கள் கொண்டு வருவார்களே, ஆனால் நாங்கள் சம்பளத்தை அதிக தயாராக இருக்கிறோம் சொல்கிறார்கள். அதான் சூத்திரமா? அடர்வு சூத்திரமும் சம்பள அதிகாரம் சூத்திரம் என்பது இதுதானா இருந்தால் அது பழசு தான், புதுசா இல்லை, பழசு. அது அனுர தயவு செய்து எப்படி சம்பளம் அதிக போகிறேன் என்று சொல்ல வேண்டும். அதுக்கு முன்னாலே இன்று பாருங்கள், 25 தோட்ட கம்பெனிகள் இருக்கின்றன, நிறுவனங்கள் இருக்கின்றன. அதிலே 22 தனியார் கம்பெனிகள், RPC தனியார் கம்பெனிகள், மற்ற 3 ஜனவாசம் என்று சொல்லக்கூடிய பெருந்தோட்ட யாக்கம் என்று சொல்லக்கூடிய பல 3 அரச கம்பெனிகள் இருக்கின்றன. அதிலே 15,000க்கு போல் தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். முதலிலே தனியார் கம்பெனிகள் சொல்வதற்கு முன்னாலே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்க கம்பெனிகளை வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு இந்த 1750 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து சம்பள தந்து தனியார் கம்பெனிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். செய்யுங்கள் முதலிலே. அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்யறதுக்கு முன்னால் நீங்கள் செய்யுங்களே. முக்கியமாக வரவேற்கிறோம்.
இப்போ இந்த திட்டம் சம்பந்தமா நேற்று எதிர்ப்பினை வெளிப்படுத்தி ஜீவன் சொந்தமாக, அதே போல இன்றைக்கு உங்களுடைய கருத்தை நீங்க முன்வைக்கிறீங்க. ஆனா சமூக வலைத்தளங்களில் பலரும் பலவிதமாக பேசுறது காணக்கூடியதாக இருக்குது. அவங்களுடைய கட்சி சேர்ந்த ரோஷன் அவர்கள் பதிவு போடுறார், அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு. இந்த நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் பார்க்கும்போது தெரியுது, நேற்று ஜீவன் சொந்தமா நீங்கள் மற்றவர்கள் எல்லாம் பேசுவது வந்து உங்களுடைய காலகட்டத்தில், அதாவது கடந்த அரசாங்கங்களின் போது இது வழங்கப்படவில்லை, இப்பொழுது வழங்கப்படுகிற இந்த ஆத்திரம் தான் நீங்கள் எல்லாம் பேசுகிறீர்களா என்று சமூக வலைத்தளங்களில் கருத்து இருக்கிறது. உங்களுடைய பங்கு?
சமூக வலைத்தளங்களை பேசுபவர்கள் எல்லாம் உண்மையானவர்கள் அல்ல. ஒரு சிறு பகுதியில் உண்மையாக பேசுகிறார்கள், தெரியாமல் பேசுகிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் வெள்ளை கொடுத்து வாங்கப்பட்ட ட்ரோல்ஸ் என்று சொல்வார்கள். பணம் கொடுத்து வாங்கப்பட்டவர்களால் பேச வைக்க பகிறார்கள். அவர்களது அந்த கணக்கு, முகநூல் கணக்கெல்லாம் உண்மையான கணக்குகள் அல்ல. அதான் நடக்கிறது. சிலர் உண்மையாக இருக்கலாம், விஷயம் பெரியாமல் பேசுகிறார்கள். ஆனால் நான் சொன்னேனே, இப்பொழுது நான் தெளிவாக சொல்கிறேனே, டெல்வின் சில்வா ஒரு வீடியோவில் காணொலியில் பார்த்தேன், சொல்கிறார், தர்க்க ரீதியாக அறிவுபூர்வமாக விவாதம் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆனால் அவரது எடுப்படிகள் சீடர்கள் அப்படி இல்லையே. இப்பொழுது எவராவது உங்க சொன்னக்கூடிய சமூக ஊடகங்களில் எவராவது பாருங்கள், தர்க்க ரீதியாக பேசுகிறார்கள் இல்லையே, கருத்தை முன்வைப்பதில்லை. எப்படி சொல்ல முடியும் நாங்கள் கோபத்தில் பேசுகிறோம் என்று? நாங்கள் தானே ஆரம்பித்தோம். இந்த 10,000 வீட்டை கொண்டு வந்தது நாங்கள் தானே. நாங்கள் தானே முதலிலே 7 பைஸ் நிலம் வேண்டும் என்றதை அமைச்சர் சட்டமாக்கினோம். நாங்கள் தான் தனி வீடு என்பதை அமைச்சர் சட்டமாக்கினோம். நாங்கள் தான் உடனடியாக பிரதேச சபையில கொண்டு வந்தோம், பிரதேச செயலங்களை கொண்டு வந்தோம், கிராம சேவை வலயங்களை கொண்டு வந்தோம். பாருங்கள், செய்யாமல் இருந்திருக்கோம், செய்திருக்கோம். நாங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வதுக்கு? முட்டாளுக்கு போய் சொல்ல முடியாது. உண்மைதான், நாங்கள் ஏன் கோபப்பட வேண்டும்? ஆகவே சொல்கிறேன், நான் பேச்சிலும் முதலில் உரையிலும் சொன்னேன், நாங்கள் ஆரம்பித்த அந்த பயணங்களை முன்கொண்டு செல்லுங்கள், போதும். புதிதாக வெட்டி முறிக்க தேவையில்லை. நாங்கள் நல்லாட்சி ஆட்சி காலத்திலே தமிழ் போக்குடைய நாங்கள் ஆரம்பித்த செய்த இதை விட எதையாவது புதிதாக செய்திருக்கிறீர்களா? நீங்கள் செய்யவில்லை, தொட்டு பார்க்க கூட இல்லை.
இப்போ நீங்க சொன்னது மாதிரி மாப்பிள்ளையும் அல்ல பொண்ணும் அல்ல, அதாவது காணியும் இல்ல வீடும் இல்ல, இது ஒரு பொய்யான நிகழ்வுன்னு சொல்றீங்க.
இல்லை. ஆம், ஆமா,
அப்படி என்றால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் உட்பட அமைச்சர்களாக இருக்கலாம், அதே போல இந்திய உயர்ஸ்தானிகர் அவங்க எல்லாமே அங்கு கூடியிருந்த மக்களை முற்றுமுழுதா ஏமாற்றி இருக்காங்க அப்படின்னு தான் நீங்க சொல்ல வரீங்க.
இல்லை. இந்திய உயர்ஸ்தானிகர் என்பவர் வெளிநாடு தூதுவர். அவரால் தான் இந்த வீட்டு கட்டு திட்டத்திலே பாரி நிதி உதவி நன்கொடையாக தருபவர்கள். மொத்தம் 32 லட்சத்திலே 28 லட்சம் இந்தியா பணம் பறந்துவிட இந்திய வரி இருப்பார்களின் பணம் அது. அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம் நாங்கள், அது பிரச்சனை இல்லை, நன்றி கூறுகிறோம். ஆனால் இந்தியா என்பது இலங்கை அரசாங்கம் அல்ல, அது வேறு நாட்டு அரசாங்கம். இலங்கை அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்க வேண்டும், இந்திய அரசாங்கம் அல்ல. அவர் ஒரு விருந்தினராக வந்து போயிருக்கிறார், அவ்வளவுதான். எங்களுக்கு மழை விடுத்தார்கள் தானே, நாங்கள் போகவில்லை. அவர் போயிருக்கார், அவர் வேறு நாட்டு தூதுவர் போயிருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஆகவே இந்தியா அதிகாரம் இருக்கிறது, கேட்பது அதிகாரம் இருக்கிறது. இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்தல் காரணமாகத்தான் இந்த அளவாவது ஒரு விழாவாக நடைபெற்றிருக்கிறது நினைக்கிறேன். ஏனென்றால் இன்னும் 5,000 வீடுகளை கட்டித் தருவதாகத்தான் சமந்த் வித்யாரட்ன கடந்த பாதியீட்டு விவாதத்தின் போது நான் நேரடி எழுப்பிய கேள்விக்கு பதில் திருமுகமாக சொன்னார். உறுதி தந்தார் அவனுக்கு. செய்யவில்லை அவர். இந்த டிசம்பர் 31க்கு முன்னாலே, 2025 வருடம் டிசம்பர் 31க்கு முன்னாலே 5000 வீடுகள் கட்டுவதாகத்தான் அவர் வாக்குறுதி தந்தார். இன்னும் 3 மாதம் இருக்க, செய்ய முடியாது, அதுக்கு சாத்தியம் குறைவு. அதை மறைப்பதற்காகத்தான், ஈழாவை மறைப்பதற்காகத்தான் இப்படி ஒரு விழாவை நடத்தி மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
அவன் நேற்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அங்கு வந்து அந்த மக்கள் எல்லாமே ஜனாதிபதியை மிக உணர்வுபூர்வமா கவலை கண்ணீரோடு அவர்களை நன்றி கூறி நிறைய காட்சிகள் காணக்கூடியதாக இருந்தது. சோ அந்த மக்கள் இப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு தானே. ஏன்னா இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு பெயர், தேசிய அடையாள இலக்கம், தோட்டம், பிரிவு, பிரதேச பிரிவு, மாவட்டம், குறியீடு எண், அந்த கொடுக்கப்பட்டவங்களுக்கு அதெல்லாம் குறிப்பிட்டு தான் அதை வழங்கியிருக்காங்க. சோ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், ரைட், எங்களுக்கு ஒரு 10 பர்சன்ட் காணி இப்போ ஒதுக்கப்பட்டிருக்கு, அதுக்கான ஒரு ஆவணம் தான். அப்ப அது இல்லைன்னு நீங்க மறுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அப்படி அல்ல. நீங்கள் திசை மாற்ற திரிக்க வேண்டாம், அப்படி அல்ல.
ஆனால் தரப்பட வேண்டும், தரப்படக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் இது ஒரு சிறப்பாக செய்திருக்க வேண்டும். அந்த அப்பாவி மக்கள், அவர்கள் ஏழை மக்கள், பாமர மக்கள், அறியாமை காரணமாக ஏழ்மை காரணமாக மக்கள் தங்களுக்கு வீடு கிடைக்க வேண்டும், காணி கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பில் இருப்பவர்கள். நாங்கள் அதை ஆரம்பித்தோம். ஏனென்றால் ஏறக்குறைய 2.5 லட்சம் குடும்பங்கள் அங்கே இருக்கின்றன. அத்தனை வீடுகள் தேவை. அங்கே ஒரு 4 வருடம் தான் ஆட்சியில் இருந்தோம் நாங்கள். 4 வருடத்தில் அவர் செய்ய முடியாது. ஆனால் ஒரு பயணத்தை ஆரம்பித்தோம். அதை ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள் நீங்கள்? ஆரம்பித்த பயணத்தை நிதி இருந்திருந்தால், வசதி இருந்த வாய்ப்பு இருந்திருந்தால் செய்து முடித்திருப்போம். நாங்கள் அரசாங்கம் 2019 பிறகு இல்லாமல் போய்விட்டது. எங்கள் அரசாங்கம் இல்லையே. ஆரம்பித்த பயணத்தை செய்ய போகிறார்கள் அவர்கள். ஆகவே எல்லாருக்கும் வீடு கொடுக்க முடியாது, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே நாங்கள் ஆரம்பித்த பயணத்தை கொண்டு செல்கிறார்கள். ஆகவே மக்கள் கிடைக்காதவர்களுக்கு நிச்சயமாக இப்படியான ஒரு பத்திரம் கிடைத்தால் நியாயம் என்று நினைப்பார்கள். நினைக்கட்டும், பரவாயில்லை. மக்களை குறை சொல்லக்கூடாது. மக்கள் பாவம், அப்பாவி மக்கள். ஆனால் இது ஆட்சி இருப்பவர்கள் இப்படி செய்யக்கூடாது, பிழை அது. இந்த ஒரு இடம் இருந்திருக்கிறார்கள். ஒரு இடத்துக்குள்ளே 5000 வீடுகள் கட்டி தருவதாகத்தானே சமந்த வித்யாரட்ன என்ன உறுதி கொடுத்தார் பாராளுமன்றத்திலே? செய்யவில்லை. அதான் பிரச்சனை. அதை பாருங்கள், மக்களை அல்ல, அவர்களை பாருங்கள்.
அடுத்த இப்போ எஸ்ஜேபியும் யூஎன்பியும் இணைகிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்குது. ஸோ இதுக்கு முன்பதாக எதிரும் புதிருமா தான் கட்சிகள் இணங்கி கொண்டிருந்தது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேடைகளை குறை கூறிக்கொண்டு இப்போ ஒன்றாக இணைகிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற கொடுத்துக்கு உங்களுடைய கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கூட கூறியிருக்கிறார், இணைவதற்கெல்லாம் சரி என்று. அப்போ இது வந்து கட்சிக்காரர்கள் இப்ப அடிமட்டத்தில் இருப்பாங்க தானே நிறைய பேர், அவங்க கடந்த காலங்கள் நிறைய எதிர்த்து பேசியிருப்பாங்க. அப்போ இப்ப அவங்களுக்கு என்ன நடக்கும்?
அவங்க தான் கேட்கறீங்க. அது நான் யூஎன்பி இல்லை, எஸ்ஜேபி இல்லை, நான் கூட்டணி கட்சி, சஜித் பிரேமதாச கூட்டணி தலைவர். ஆகவே சஜித் பிரேமதாச அது மக்களின் எதிர்பார்ப்பை ஈடு செய்யும் முகமாக ஒரு பதிலளித்திருக்கிறார். ஆகவே ரணிலும் சஜித்தும் கரங்கோத்தும் செயல்பட வேண்டும். அந்த 2 கட்சி சார்ந்த ஆதரவாளர்கள் அதை விரும்புகிறார்கள், அவ்வளவுதானே. எல்லா கட்சியும் அப்படித்தானே. இப்போ ஒரு காலத்திலே பேசினார்கள், இப்படி பேசவில்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி என்றால் மஹிந்த ராஜபக்ச 2005 வருடத்திலே ஆட்சியில் அமர்த்தியவர்கள் யார்? யார் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்போ நிறைய கேள்வி கேட்டி சொல்லுங்க, யார் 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 சொல்லுங்க. அனுரகுமாரசாநாயக், அனுரகுமார ஹில்மின் சில்வா தான் 2005 வருடத்திலே மஹிந்த ராஜபக்சவை ஆட்சியில் அமர்த்தினார்கள். அப்பொழுது மஹிந்த ராஜபக்சவுக்கு சுனாமி கள்ளன் என்று, ஹெல்பிங் அம்பாந்தோட்ட என்ற பட்டமே வந்துவிட்டது. அது பிறகுதான் 2005 வருடம் ஜனாதிபதி ஆக்கினார்கள். பிறகு போர் செய்ய தயங்கிய ஜனாதிபதியை போர் செய்ய தூண்டியதே அனுரகுமார திசாநாயக்க, டில்வின் சில்வா, ஜேபி தான். அதை சொல்லலாம் வேணாம். அப்போ இல்லை, அப்படி தான் காலத்து காலம் கொள்கைகள், திட்டங்கள், எண்ணங்கள் மாறும். அப்படி தான் இதுவும் பிரச்சனை இல்லை.
இப்ப தலைமை பதவி யாருக்கு? இப்ப ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பார்லமெண்டத்துக்கு வருவான்னு கூட ஒரு கதைகள் இருக்கு. சோ இப்ப ரெண்டு கட்சியும் இணைஞ்சதுக்கு அப்புறம் அவர் பார்லமெண்டத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, பாராளுமன்றத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை, பாராளுமன்றத்தில் வரப்போவதில்லை என்று ரணில் எனக்கு சொல்லியிருக்கிறார்.